என்ன நிலா, நீ ரேஷன்ல எதுவும் வாங்கலையா? நானும் முன்னாடியே வாங்கிட்டக்கா. மாசம் பிறந்ததுமே வந்து வாங்கிட்டு போயிட்டக்கா. ஏன் சின்ன புள்ள, எல்லாத்துக்கும் நிலாவும் நீயும் சேர்ந்து தானே போவீங்க. அப்ப ஏன் ரேஷன் வாங்குறதுக்கு முன்னாடியே உன்னை கூப்பிடலையா? இப்ப வந்து வாங்கியிருக்கிற?
எனக்கே இவ எப்போ போனான்னு தெரியலங்க, நீ இப்பதான் சொல்றா.
ஏன் நிலா, இந்த மாசமா அரிசி வாங்கி விலைக்கு கொடுத்துட்டியாக்கு நீயே? ஆமாக்கா, அவ்வளவு நான் வச்சு என்ன பண்ண போறேன்? நானும் மாவே ஜாஸ்தி அரைக்க மாட்டேன். கொஞ்சமா வீட்டுக்களவே துணுண்டு வச்சுட்டு பாக்கியெல்லாம் கொடுத்துருவக்கா. என்ன நிலா, அரிசி விலைக்கு கொடுத்துருவியா? அப்ப நீ வச்சு புழங்க மாட்டியா? இல்லக்கா, நான் அதிகமா வச்சுக்க மாட்டேக்கா, கொடுத்துருவக்கா. இல்லாட்டி எங்க மாமியார் எங்க நாத்தனார் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிரும். அவங்க அடிக்கடி மாவு நிறைய அரைப்பாங்களா, அது அங்க கொண்டு போயிரும். ஒரு வேளை கொண்டு போகல, நான் இங்க மாவாட்டுறவங்க இருக்கிறாங்களா, அவங்களுக்கு நான் கொடுத்துருவக்கா. இந்த மாசமும் கோதுமை இல்லைன்னு சொல்லிட்டாங்களேக்கா. இவ்வளவு நாள் கழிச்சு போய் கூட கோதுமை போடல. முதல்ல போனாலும் போட மாட்டேங்கிறான், இடையில போனாலும் போட மாட்டேங்கிறான். நம்ம எப்ப போனாலும் இல்ல இல்லன்னு தான் சொல்றான். ஆமா மலரு, நானும் கோதுமையெல்லாம் வாங்கி 2-3 மாசத்துக்கு மேலேயே ஆச்சு. என்ன சீதா பண்றது, நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. எப்ப வாங்கினான்னு கூட எனக்கு மறந்து போச்சு சீதா. மாசம் மாசம் நானும் 4 கிலோ 5 கிலோ கோதுமை மாவு வாங்கி தான் புழங்கிட்டு இருக்கிறேன். வேற என்ன செய்யறது? சரிக்கா, நான் இப்படியே வீட்டுக்கு போறேன். சரி, அப்புறம் பிள்ளைங்க எல்லாம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் சாயங்காலம் வேணா வரக்கா. ஆ சரி மலரு, சரி பாத்து போயிட்டு வா போ. நிலா. ஆ சொல்லுங்க மலரக்கா. என்ன நிலா, கருவாட்டு குழம்பு மத்தியானம் சாப்பிட்றேன்னு சொன்னா? சரி வா, வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு போவியாமா வா. இல்லக்கா பரவாயில்லக்கா, நான் போய் வேற ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன் விடுங்க. ஏ பரவாயில்ல வாடி, நீ போய் ஒருத்திக்கு போய் எனக்கு செய்ய போற? வந்து சாப்பிட்டுட்டு சித்த நேரம் உட்காந்துட்டு அப்புறம் போவியாமா வா. எனக்கு கொஞ்சம் பிளவுஸ் எல்லாம் எம்ப்ராய்டிங் போடுற வேலை இருக்குது, உனக்கு தான் அது கொஞ்சம் தெரியும்ல, அப்படியே கூட இருந்து கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு அப்புறமா போவியாமா வா.
சரி நிலா, சரி நீ வேணா அந்த அக்கா வீட்டில் போய் இரு, நான் வேணா அந்த அரிசி கிரிசியெல்லாம் வச்சுட்டு அப்புறமா வரேன்.
அப்படியா சின்னப்புள்ள? சரி இருக்கா, நானும் வர்றேன். சரி சீதா, சரி நானும் இப்படியே வீட்டுக்கு போயிட்டு வரேன். இந்த புள்ள வரக்குள்ளையாச்சும் சோத்தாக்கி வைக்கணும். ஆ சரிக்கா, சரி போயிட்டு வாங்க.
அத்தை, அத்தை.
என்னடி வந்துட்டியா சின்ன புள்ள? சரி, அதையே மூட்டை தலையே சுமந்துட்டு இருக்கிற, கீழே இறக்கி வை.
எங்கத்தா போயிட்டு வர்றீங்க? வெளியிருந்து வர்றீங்க?
அதுவாடி, அது என்னமோ சுப்புக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலா, சரி அதான் என்னன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வர போயிருந்தேன்டி.
ஓ அப்படியா? என்னங்க தாச்சா அந்த ஆத்தாக்கு?
அவளுக்கு ஏதோ காய்ச்சல் அடிக்குதுடி, அதை சுடு தண்ணி வச்சு தர கூட ஆள் இல்ல. சரி அதான் நான் போய் எனக்கு காய்ச்சல் கணிக்கு வாங்கியிருந்தோம்ல, அந்த மாத்திரை இதை கொடுத்துட்டு ஒரு டம்ளர் காஃபி வச்சு கொடுத்துட்டு அப்புறம் பார்த்துட்டு வந்தேன்டி. இப்பதான் சாப்பிட்டுட்டு தூங்குறா. சரி அப்புறமா வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
அப்படியா அத்தை, காய்ச்சல் அடிக்குதா அந்த ஆத்தாக்கு? சரிங்க அத்தை, நான் வேணா அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டுமா?
நானே கூப்பிட்டேன்டியா, வர மாட்டேங்கிறா. சரி அதனாலதான் வீட்டுல இருந்து மாத்திரை கொண்டு போய் கொடுத்துருக்கேன். சரி பார்க்கலாம், சரியாகாட்டி வேணா கூட்டிட்டு போலாம் விடு.
சரிங்க அத்தா, அப்பப்போ ஒரு எட்டு போய் பார்த்துக்கோங்க. ஏதாச்சுன்னா சொல்லுங்க, நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ சரி சின்ன புள்ள. சரி அது போய் இறக்கி வச்சுட்டு வா போ, நின்னுட்டே சமைச்சிட்டே பேசிட்டு இருக்கிற.
ஆ சரிங்க அத்தா, இருங்க வச்சுட்டு வரேன். அத்தா.
ஏன் சின்ன புள்ள?
அத்தா, அப்படியே உங்கள் பேர வர நேரமாச்சு, ஆட்டோ வந்துடும். சித்த வெளியே நின்று கூட்டிகிட்டு வந்துருங்க அத்தா.
ஆ சரிடி சின்ன புள்ள.
என்ன இந்த அத்தை தூங்கிட்டு இருக்கிறாங்களாட்டிருக்குது. அத்தா, அத்தா, என்னத்தா இன்னும் எந்திரிக்கலையா? ஏன் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கிறீங்க? அத்தா எந்திரிங்க அத்தா, காசு கொடுங்க அத்தா.
ஐயோ ஏடி சின்ன புள்ள, தூங்குறப்ப வந்து எழுப்பிட்டு இருக்கிற, இப்ப எதுக்குடி காசு உனக்கு? அண்ணாடு நான் தூங்குறேனா? டெய்லி நான் தான் எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்யறேன். இன்னைக்கு என்ற வயனுக்கு லீவு, பேரனுக்கு லீவு. இன்னைக்காச்சும் கொஞ்சம் சித்த நேரம் என்ன படுக்கிறதுக்கு விடேண்டி. வயசான காலத்துல ஏண்டி என்ன புடிச்ச இப்படி தொல்லை பண்றீங்க? என்னடி இது அதிசயமா இருக்குது, வெடியாருக்கு முன்னாடி வந்து நிக்கிற. நான் உருட்டி உருட்டி எழுப்பினாலும் எந்திரிக்க மாட்டேன். இன்னைக்கு என்ன?
அத்தா, இன்னைக்கு என்ன கிழமை அத்தா?
இன்னைக்கு என்ன கிழமை? அது தைப்பூசமான முடிஞ்சிருச்சே. அப்புறம் என்ன, என் அம்மாவாசையில இப்ப அடுத்த வாரம் தானடி வரும்.
அட போங்கத்தா, நான் அதெல்லாம் கேட்கல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அத்தை, கறி வாங்க வேண்டாமா? இப்போ போய் நான் கறி கடையில் நின்று வாங்கிட்டு வந்தால் தான் உங்கள் பையன் எந்திரிக்கிறப்போ நீங்கள் சமைச்சு நல்லா கொடுக்க முடியும். அதுக்கு தான் அத்தை கேட்குறேன், காசு கொடுங்க, போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அம்மா, சிக்கன் வாங்குறதா மட்டன் வாங்குறதா?
ஏண்டி, அன்னாடி 8 மணிக்கு 9 மணிக்கு தான் எந்திரிப்பேன். ஞாயிற்றுக்கிழமை ஆனா மட்டும் 5 மணிக்கு 6 மணிக்கு வெடியாருக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு கறி வாங்குற காசு கூட நிப்ப. டெய்லி இதே மாதிரி எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்யலாம்லடி.
ஆமாம் போங்க அத்தை, நான் அப்புறம் நேரத்தில் எந்திரிச்சு கறி வாங்கிட்டு வந்து கொடுக்கலன்னா அப்புறம் நீங்கள் சாம்பார் வச்சு ஏதோ சாப்பாடு வச்சிருவீங்க, அப்புறம் சோறாக்கிட்டேன்னு சொல்லுவீங்க. அப்புறம் எனக்கு கறி சாப்பிட்லன்னா மனசெல்லாம் உறுத்திக்கிட்டே இருக்கும் அத்தை ஞாயிற்றுக்கிழமையானா.
அடி இன்னும் இருட்டா வேற இருக்குது, இப்பவே போறேங்கிற.
அட போங்க அத்தை, இப்போ போய் பாருங்க, இப்போ போனாலே அவ்வளோ கூட்டம் நிற்பாங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? சரி சரி, முதல்ல காசை கொடுங்க.
அதான் அங்க மணி பரிசு வச்சிருக்கிற நீ டேபிள்ல ஒரு 1000 ரூபாய் இருக்கு, எடுத்துட்டு போ.
1000 ரூபா தானா? அது பத்துமா அத்தை?
போது போது போடி, நானும் அதிகமா சாப்பிட மாட்டேன், என்ற வயனுக்கு மட்டன் எல்லாம் பிடிக்காது. அதனால ஒரு அரை கிலோ மட்டன் வாங்கிட்டு ஏதோ ஒரு கிலோ வேணா சிக்கன் ஏதாவது எடுத்துட்டு வா. அதுல காசு மிச்சம் வரும், பார்த்து எடுத்துட்டு வா மிச்சம்.
சரிங்க அத்தா, சரி நீங்கள் படுத்துக்கங்க, நான் போய் அப்போ கறி வாங்கிட்டு வரேன்.
இனி எங்க படுக்கிறது? ஏதாச்சும் ஒரு நாளைக்காச்சும் கொஞ்சம் பேர் படுக்கலானா? அதான் கத்தி கத்தி கூப்பிட்டு எழுப்பிட்டியே. சரி நானும் போய் ஏதாச்சும் வேலை பாக்குறேன். சரி நீ போய் வாங்கிட்டு வா போ.
ஆ சரிங்க அத்தா.
சரி போய் எல்லாம் வெங்காயம் மேல உரிச்சு ரெடியா வைக்கலாம், நான் வாங்கிட்டு வரட்டும். சின்னப்புலா, அடே சின்னப்புலா.
ஆ சொல்லுங்க அத்தா.
இந்தாடி இட்லி கறி குழம்பு சாப்பிடு.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க. நான் எப்போ இருந்து வாசனையே பிடிச்சிட்டு இருக்கிறேன், எப்போ தான் ரெடி ஆகணும்.
சரிந்தா, சாப்பிட்டுட்டே போய் வேலையை பாரு போ. அம்மா, என்ற பையன் எந்திரிச்சிட்டானா?
உங்கள் பையனும் எந்திரிக்கல, என் பையனும் எந்திரிக்கல, ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களே போய் பாருங்க. விடுங்க, நான் முதல்ல இட்லி சாப்பிட்றேன், எனக்கு ரொம்ப பசிக்குது.
சரி சரி, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போறாங்க. சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னும் அடுப்புல இறக்கி வைக்கணும், நான் போய் அதை பார்க்கறேன்.
ஆ சரி சரி, போய் பாருங்க போங்க. பா, இந்த 4 இட்லிக்கு இந்த கறி குழம்பு சாப்பிட்றதுக்குள்ள நான் என்னென்ன பாடெல்லாம் பட வேண்டியதாக இருக்குது.
என்னங்க என்னங்க?
ஆ ஏன் நீலா சொல்லு.
சாப்பாடு ஆயிருச்சு, வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆமா, என்ன செஞ்சிருக்கிறா?
ஆ பிரியாணி தான் செஞ்சேன், வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆமா, இவ என்னத்தை செஞ்சிருக்க போற பிரியாணி? சோத்துல மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு வேக வச்சுட்டு பிரியாணின்னு சொல்லுவா. இதை கேட்டா என்னோட செத்து போன கொள்ளுப்பாட்டி வரைக்கும் எல்லாம் நோண்டி எடுப்பா. இவகிட்ட எல்லாம் எப்படிதான் பேசுறதோ என்னமோ.
என்ன சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டா இன்னும் மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா, எனக்கு இப்போ பசிக்கல, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்ற.
ஏங்க சீக்கிரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வேணா, நம்மளே கடைக்கு போயிட்டு வந்துடலாம்ல. இன்னும் நாளைக்கு வேற நான் சின்ன பிள்ளை கூட்டிட்டு போறதுக்கு பேசாம நீங்களே இப்ப லீவு தான், வந்தீங்கன்னா நம்மளே போயிட்டு வந்துடலாம்ல.
அட போனேலா, கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கு. தனியாக கொஞ்சம் என்னை விட.
ஆமா ஆமா, உங்களை அப்படியே தனியா விட்டாலும் நீங்க என்ன பண்ண போறீங்க? நல்லா தின்னுட்டு போனை நோண்டிட்டு இருப்பீங்க, அதுக்கு தானே.
ஐயோ, இவகிட்ட எப்படி பேசினாலும் எதையாவது சொல்லிட்டே இருப்பா. சரி சரி, போய் சாப்பாடு எடுத்து வை, வந்து சாப்பிட்றப்போ.
ஆ சரி வாங்க, எடுத்து வைக்கிறேன். என்ன பூமாரி, இன்னும் நீ தூங்கலையா? எதுக்கு அதுக்கு இதுக்கு நடந்துட்டு இருக்கிற? அம்மா கொஞ்சம் எழுதுற வேலையெல்லாம் இருக்குதுமா, அதெல்லாம் முடிச்சு வச்சு படுத்துக்கலாம்னு நினைச்சுதாம்மா இருந்தேன். நோட் இங்க சுரேஷ் கிட்ட தான் இருக்குது, அதான் வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன். டேய், என் நோட் எழுதுறதுக்கு வாங்கினீங்களடா, அது குடுடா. பூமாரி, அண்ணனுக்கு ஒரு உதவி செய் பூமாரி. என்னடா வளர்ற? பூமாரி, உங்ககிட்ட நோட்டு வாங்கிட்டு நான் எழுதவே இல்லை பூமாரி, அப்படியே எனக்கும் எழுதி கொடுத்துரு. போடா, அதெல்லாம் முடியாதுடா, எனக்கு எழுதுறதுக்கே நேரமாகும், இவனுக்கு வேற நான் எழுதி கொடுக்கணுமாமா. பேசாம தேவை இருந்தா நீயே போய் எழுது, இல்லாட்டி போய் மிஸ் கிட்ட அடி வாங்க போடா. ஏய் ஏன் பூமாரி, அண்ணன் மேல உனக்கு பாசமே இல்லையா? ஆ இல்லடா. அட பூமாரி, இப்படி பொசுக்குன்னு இல்லைன்னு சொல்லிட்டியே. ஏன்டா நீ அவளை புடிச்சு கேட்டுட்டு இருக்கிறியே, நீ எழுத வேண்டியதானடா உன்னோடது. ஆமா, அவ எப்படிப்பா எழுதுவான்? அவன் தான் தெருவுல போய் விளையாடுவான், இல்லாட்டி போன் நோண்டிட்டு இருப்பான். டேய் போய் எழுதணும்னா எழுதிட்டு போய் படுப்போ. பாரு எவ்வளவு நேரம் ஆகி போச்சுன்னு. உங்க அப்பா போய் தூங்கிட்டாரு, இன்னும் லைட் எல்லாம் போட்டு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. அம்மா நான் எழுதுனா ரொம்ப நேரம் ஆகுமா, பூமாரி எழுதுனா ஸ்பீட் எழுதுவாமா, அதுக்கு தான் அவகிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன். என்னமோ பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் அடுப்பு கிட்ட வேலை இருக்குது, அதை முடிச்சிட்டு வரேன். அதுக்குள்ள எழுதுறத படிக்கிறத எல்லாம் படிச்சு வைங்க. வந்தாரு இப்ப நான் அரை மணி நேரம் தான் உங்களுக்கு டைம். ஏய் என் நோட் எங்கடா வச்சிருக்கிற சொல்லு, நானே போய் எடுத்துக்கிறேன். பூமாரி, உன் நோட் என் பேக்ல தான் இருக்குது பூமாரி. ப்ளீஸ் பூமாரி, இந்த அண்ணனுக்கு இந்த ஒரு வாட்டி மட்டும் எழுதி கொடு பூமாரி. சரி சரி, எழுதி தரேன். ஆனா எழுதி முடிக்கிற வரைக்கும் என் கூட வந்து நீ உட்காரணும். நீ மட்டும் போய் தூங்குனீன்னா அப்புறம் நான் உனக்கு எழுதவே மாட்டேன். ஆ சரி பூமாரி, நீ எழுதி முடிக்கிற வரைக்கும் நான் பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ஆ அப்பனா சரி, எழுதி தரேன். என் தங்கச்சின்னா என் தங்கச்சி தான். சரி சரி, நான் ரூம்ல போய் எழுதிட்டு இருக்கிறேன், சீக்கிரமா வா. ஆ சரி பூமாரி, நீ போய் எழுதிட்டு இரு. அம்மா கிட்ட சொல்லிட்டு உனக்கு காப்பி போட்டு அண்ணன் எடுத்துட்டு வரேன். எழுதி தரேன்னு சொல்ல முடியும், காப்பி போட்டு கொண்டு வரேங்கிறான். ஆ? இல்லாட்டி தண்ணி மந்து குடுடானா கூட கொடுக்கவே மாட்டான். என்ன மாயமோ மந்திரமோ தெரியல போ. இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ருன்னு போயிருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.